உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் G. Gopal பேசுகிறேன். இன்னைக்கு நாம பேசக்கூடிய தலைப்பு புத்தாண்டு பலன்கள். இந்த புத்தாண்டு பலன்களாகப்பட்டது தமிழ் புத்தாண்டு பலன்கள் வருகிற 14/4/2024 நடைபெறுகிறது. ஆனால் அந்த புத்தாண்டு பிறக்கிறது 13/4/2024 8:26 இரவு பிறக்கிறது. தமிழ் வருடங்கள் 60, அதுல 38வது வருடம் இந்த குரோதி வருடம். அப்ப இந்த குரோதி வருடத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்கும், இதை பத்தி தான் இப்ப இந்த காணொலியில பார்க்க போறோம். இந்த குரோதி வருடம் பிறக்கக்கூடிய நாளில் பிரம்ம முகூர்த்தத்தில், அதாவது விடிய காலையில 3 to 4:30 வரைக்கும் அந்த காலகட்டத்துல விளக்கை ஏற்றி, அதாவது 3 விளக்கோ 5 விளக்கோ 7 விளக்கோ ஏற்றி காரிய சித்தி மாலையை 11 முறை கேளுங்க. இதை கேட்பதால் விநாயகருடைய அனுகிரகமாகப்பட்டது நம்மளுக்கு கிடைக்கும். அப்ப அந்த விநாயகருடைய அனுகிரகத்தால் உங்களுடைய வாழ்க்கை செழிப்பாக இருக்கும். அப்ப இந்த குரோதி வருடத்துல மிதுன ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னா, ஃபர்ஸ்ட் அவங்களுக்கு நடக்கக்கூடிய தீரக்கூடிய பிரச்சனையே என்னன்னா சத்ருக்கள் நாசம். அப்ப இவங்களுக்கு வாழ்க்கையில இடைஞ்சல் பண்ணுகிறவர்கள், இவங்களுக்கு விரோதிகள், இவங்களுக்கு எதிரிகள், இவர்களுக்கு துரோகிகள், இவங்க எல்லாருமே அழிய போறாங்க. இவங்க வழியில குறுக்கிடாமல் இருக்க போறாங்க. அப்ப இவங்க போகக்கூடிய பாதை கிளியரா இருக்கும். அப்ப மிதுன ராசிக்காரங்கள் நினைத்ததை சாதித்து தடை இல்லாமல் வளரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த குரோதி வருடத்தில் கிடைச்சிருச்சு. அப்ப இந்த குரோதி வருடத்துல நீங்கள் தடையில்லாத வாழ்க்கையை வாழ போறீங்க. நீங்க நினைச்சதை சாதிக்க போகிறீங்க. உங்களுக்கு 9ஆம் இடத்துல சனி பகவானும் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. அதே சமயத்துல இந்த 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவானால கண்டிப்பாக உங்களுக்கு நல்லதுதான் நடக்க போகிறது. அப்ப அந்த 9ஆம் இடம் என்பது மோட்சஸ்தானம். அப்ப அந்த பாக்கியஸ்தானத்திலிருந்து உங்களுக்கு வரக்கூடிய எல்லா விஷயங்களும் நல்லா இருக்கும். அதே சமயத்துல இந்த குரோதி வருடத்தில் மிதுன ராசிக்காரங்களாகப்பட்டது ஒரு நல்ல திருப்தியை எதிர்பார்க்க போறீங்க.
அப்ப அந்த திருப்தியை எப்படி எதிர்பார்க்க போறீங்கன்னா, உங்களுடைய அதாவது மிதுன ராசியில பிறந்த பெண்கள் எப்பவுமே அதிர்ஷ்டசாலிகள், மகாலட்சுமியுடைய அனுகிரகம் பெற்றவர்கள். அவர்களாகப்பட்டது அவர்கள் மூலியமாக உங்களுக்கு நல்லது நடக்க போகிறது. அப்ப மிதுன ராசியில பிறந்த ஆண்களாகப்பட்டது தன்னுடைய மனைவிமார்களுடைய பேச்சை கேட்டு நடப்பது நல்லது. அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா மிதுன ராசியில இன்னைக்கு 90% ஆகப்பட்டது தன்னுடைய மனைவி அவங்களுடைய பேச்சை கேட்டு அவங்க கூட சேர்ந்து டிஸ்கஷன் பண்ணி ஒரு விஷயத்தை எடுத்து செய்வது நல்லா இருக்கும். அது போக அவங்களுடைய மனைவி பேர்ல ஒரு பிசினஸ் செய்யறதோ, அவங்க மனைவி பேர்ல ஏதாவது செய்வதோ கண்டிப்பாக இந்த வருடத்தில், இந்த குரோதி வருடத்தில் உங்களுக்கு எல்லாமே பிளஸ் பாயிண்டாக இருக்கும். அது போக இந்த குரோதி வருடமாகப்பட்டது உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் மிக்கது. அப்போ லாட்டரி சீட்டின் மூலியமாக இல்ல ஷேர் மார்க்கெட்டின் மூலியமாக நீங்கள் பணம் போட்டு பணம் எடுக்கலாம். இந்த குரோதி வருடம் மிதுன ராசிக்காரங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுன்னு சொல்றேன். அப்போ அதிர்ஷ்டத்தினால நீங்கள் ஒரு பெரிய நிலைமைக்கு வர போறீங்க, ஒரு பெரிய அமௌண்ட் பார்க்க போறீங்க, நீங்க கோடீஸ்வரன் ஆக போறீங்க. இந்த மாதிரி காலகட்டம் உங்களுக்கு நல்லா இருக்குது. அது போக உங்களுடைய பார்ட்னர்ஷிப்போ, அப்ப அந்த பார்ட்னர்ஷிப் மூலியமாக நீங்க தொழில் சேர்ந்து நடத்துவதோ, இல்ல தொழில்ல பெரிய அமௌண்ட் போடுவதோ, அந்த தொழில் மூலியமாக ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவதோ கண்டிப்பாக நல்லா இருக்கும். அது போக அரசியல்ல உள்ளவங்க, கவர்மெண்ட் வேலையில் உள்ளவங்க, அவங்க ஒரு நல்ல பொசிஷனுக்கு ஒரு ப்ரமோஷன் ஆகி ஒரு நல்ல பொசிஷனுக்கு வருவாங்க. அதே சமயத்துல அரசியல உள்ளவங்களுக்கு அவங்களுடைய வாழ்க்கையில அவங்கள பார்த்து 4 பேர் கையெடுத்து கும்பிடக்கூடிய அளவுக்கு அவங்க நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த குரோதி வருடத்தில் இருக்குது. அப்ப அதே சமயத்துல இந்த குரோதி வருடத்துல நீங்கள் திருச்செந்தூர் முருக பகவானை நீங்க போய் கும்பிட்டு வர்றது ரொம்ப நல்லா இருக்கும். அப்போ மிதுன ராசியில பிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி, மிஸ் பண்ணாமல் அந்த திருச்செந்தூர் முருகனை போய் வழிபட்டு விட்டு வந்தால் இந்த குரோதி வருடத்தில் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. எத்தனை முறை உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குதோ அத்தனை முறையும் அந்த திருச்செந்தூர் முருகனை கும்பிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அப்ப நீங்க செய்யக்கூடிய தொழில் மூலியமாகவோ நீங்க செய்யக்கூடிய பிசினஸ் மூலியமாகவோ நல்ல மாற்றங்கள் கண்டிப்பாக அமையும். அது போக உங்களுக்கு இப்ப சொந்த பந்தத்தினால பிரச்சனை, அதே சமயத்துல வெளி வட்டாரத்துல உங்களுக்கு சங்கடம், சலிப்பு, வேலையில டென்ஷன், இது எல்லாமே தீரக்கூடிய நேர காலங்கள் வந்தாச்சு. அப்ப கடந்த காலத்துல சோதனை, வேதனை, மன கஷ்டம், குடும்ப கஷ்டம், குடும்பத்துல சந்தோஷம் இல்லாம வாழ்ந்தது, இது எல்லாமே இருந்திருக்கும். அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து இப்ப மனைவி கூட நல்லா சேர்ந்து சந்தோஷமாக வாழக்கூடிய வாழ்க்கையும், அது போக உங்களை விட்டு உங்க கூட யார் யார் சங்கடப்பட்டுட்டு பிரச்சனைகள் பண்ணிட்டு இருந்தாங்களோ அவங்களும் இந்த காலகட்டத்துல உங்க கூட வந்து சேருவாங்க. அவங்களையும் வந்து நீங்க சங்கடம் இல்லாம சேர்த்திக்கணும். அப்ப டோட்டலா பாத்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க இப்ப பொறுமைசாலியாக இருந்து ரொம்ப அமைதியாக இருந்து நீங்க இந்த குரோதி வருடத்தில் நீங்கள் போகக்கூடிய பாதையில எந்த தடைகளும் இல்லாமல் நிம்மதியாக வாழ்வதற்குண்டான வாய்ப்பு உங்களுக்கு நல்லா இருக்குது. அப்ப மிதுன ராசிக்காரங்களே, நான் என்னென்ன கஷ்டப்பட்டேன், நான் எவ்வளவு பிரச்சனையில் இருக்கிறேன், நான் எந்திரிக்க முடியாத சூழலில் இருக்கிறேன், இப்படி எல்லாமே இருந்து இந்த காலகட்டத்துல நான் முன்னுக்கு வந்துருவேனா அப்படிங்கிற ஒரு குழப்பத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு இது வந்து பார்க்க போனா இந்த குரோதி வருடம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு எனர்ஜி. அப்ப இந்த எனர்ஜியில கண்டிப்பாக நீங்கள் தலையெடுத்து நீங்க சம்பாதனை பண்ணி உங்களுடைய கடனை அடைச்சு 4 பேர்த்துக்கு மத்தியில நல்லாக பிழைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உங்களுக்கு இருக்குது. அப்போ இந்த மிதுன ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நல்ல நிலைமைக்கு வரக்கூடிய வாய்ப்பு இந்த காலகட்டத்துல நீங்க உங்களுடைய மனைவியுடைய சொல்லை கேட்பது நல்லது. இதுலயுமே வந்து அந்த மனைவியுடைய ஜாதகம் நல்லா இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அது போக உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தையும் அதுல நடக்கக்கூடிய தசா புத்திகளும் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறதா பாதகமாக இருக்கிறதா அப்படின்னு பார்த்துக்கோங்க. அப்படி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நீங்க எந்த விஷயத்தை எடுத்து செஞ்சாலும் உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தை பார்த்துட்டு செய்யுங்க. அப்ப டோட்டலா பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த உடல்ல வந்து பார்க்க போனா இந்த ஜாயின்ட்ஸ் பிரச்சனை, இந்த அலர்ஜி, ரெண்டாவது முதுகு தண்டுவடத்தில் பிரச்சனை, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதுவுமே நீங்க மருத்துவ ரீதியில பார்த்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மருத்துவ ரீதியில பார்த்து குணமடைவதற்கு உண்டான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. அதே சமயத்துல இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா நீங்க 60 வயசாக உங்களுக்கு இருந்தாலுமே இந்த குரோதி வருடத்தில் கிடைக்கக்கூடிய அந்த எனர்ஜினால 40 வயசு அப்படிங்கிற அளவுக்கு உங்ககிட்ட மாற்றங்கள் தெரியும். அப்ப அந்த சுறுசுறுப்பு மூலியமாக நீங்க நிறைய சாதிப்பீங்க, சம்பாதிப்பீங்க, நீங்க பெரிய லெவல்ல வளர போறீங்க.
அப்போ மிதுன ராசியில பிறந்த ஆண்கள் பெண்கள் எல்லாருமே நீங்க நல்லா இருப்பீங்க. நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆல் அப்படிங்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் G. Gopal. நன்றி, வணக்கம்.